எம்மாடி அம்மா என்னடி இது, ஏக்கோ ஏன்க்கா இவ்வளவு மோசமா இருக்க, ஏன்க்கா இவ்வளவு மோசமா அந்த வீட்டுக்குள்ள நடந்துக்கிற? இப்போ யாரா ரெண்டு பேர் சண்டை போட்டா நம்மளாம் என்ன பண்ணுவோம், அந்த சண்டையை பிரிச்சு விட ட்ரை பண்ணுவோம் கரெக்டா? பட் அக்காவை பொறுத்தவரைக்கும் என்ன பண்றாங்க தெரியுமா, யாரா ரெண்டு பேர் சண்டை போட்டா அந்த சண்டையை நல்லா நோட் பண்ணிட்டே இருக்காங்க. நோட் பண்ணிட்டு இதுல யாருக்கு சப்போர்ட்டிவா பேசினா நமக்கு ஸ்கோர் கிடைக்கும், யாருக்கு ஆப்போசிட்டா பேசினா நமக்கு ஆனந்தம் கிடைக்கும், இந்த மாதிரி விஷயத்தை கவனிச்சுட்டு அந்த சண்டைக்குள்ள போயிட்டு கூட கொஞ்சம் தீய கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. இதே வேலையா சுத்துறாங்க ப்ரோ. நேத்து நீங்க கவனிச்சிருப்பீங்க, நேத்து நம்ம பிரவீனுக்கும் நம்ம தண்ணி பழத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்கும். பிரச்சனை பயங்கரமா எல்லாம் வீட்டுக்குள்ள பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கேற்ற இந்த சட்டை போடாத டாபிக் கூட வந்திருப்போம். அந்த டாபிக்கே எல்லாருமே பேசி ஓரளவு முடிச்சிருப்பாங்க. பட் அக்கா வாண்டடா குறுக்க போயிட்டு அவர் சட்டை போடாம இருந்ததுல உங்களுக்கு என்ன அநாகரிகமா போச்சு, அப்போ நீங்க வந்து எல்லாத்துலயுமே அநாகரிகம் பாக்குறீங்களா, நீங்களே அடுத்தவங்களுக்கான பர்சனலா பேசுற ஒரு ஆட்கள் தானேன்னு சொல்லிட்டு அந்த சண்டையை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போயிட்டு தனக்கான ஒரு விஷயத்தை அங்க போட்டு தான் வந்து அந்த சூட்ல குளிர் காஞ்சிருப்பாங்க. ஓகேவா? அந்த சண்டை பெருசானதுக்கான காரணமே Vj Parvathy தான். அதே மாதிரி இன்னைக்கு காலையிலே நம்ம கெமி அவர்களும் Viyana அவர்களும் கிச்சன்ல இருந்து ஒரு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? இந்த இடத்துல கெமிக்கு என்னன்னு தெரியல, வியானாவை டார்கெட் பண்றாங்க. Viyana பொறுத்த வரைக்கும் தனக்கான வேலையை கரெக்டா பாக்குறாங்க. பட் அந்த வேலையில யாராவது ஒருத்தர் குறை சொல்லிட்டா ரொம்ப கோவப்படுறாங்க. பட் அவங்களுக்கான கோபம் நியாயம் தான். ஓகேவா? பட் கெமி வந்து Viyana ஒரு மாதிரி டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம Vj Parvathy கெமியை ஒரு மாதிரி டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது அது முதல் வாரத்துல இருந்து இருந்துச்சு, நீங்க கவனிச்சிருப்பீங்க. முதல் வாரம் ஒரு டாஸ்க்ல வந்து கெமி வந்து Vj Parvathy தூக்கி வீசியிருப்பாங்க. அப்ப இருந்தே நம்ம அக்காவுக்கு ஒரு கோவம் இருக்கு. பட் அந்த கோவத்தை ஒரு ஒரு வாரத்துல சரி பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வாரம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பேசி அதை சரி பண்ணிட்டாங்க. இப்போ என்ன கோவம்னா, அந்த அந்த வீக்லி டாஸ்க்குக்கான முதல் ரவுண்ட்ல வீட்டுக்குள்ள போயிட்டு தோத்துருப்பாங்கல்ல, அப்ப வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சேர்ந்து கெமி விளையாடினா கூட விளாண்டுருப்பா, கெமியை கூட விளையாட விட்டுருக்கலாம், கெமிக்கு வாய்ப்பே கிடைக்கலன்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அதை பிடிச்சி வச்சுட்டு அக்கா கெமி மேல கோவத்துல சுத்துறாங்க. பட் இருந்தாலுமே நேத்தோ முந்தானத்தோ கெமி கிட்ட கூட போய் பேசியிருப்பாங்க. கெமி அந்த டாஸ்க் இவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு கெமி, நீ இப்ப இருந்தாலும் விளையாடி இருக்க மாட்டலாம் கெமி, உனக்கே தெரியலாம் கெமின்னு சொல்லிட்டு கெமிட்ட கூட பேசியிருப்பாங்க. இருந்தாலும் அக்காக்கு கெமி மேல ஒரு கோவம். ஓகேவா? சோ காலங்காத்தால நம்ம வியானாக்கும் கெமிக்கும் ஒரு ஃபைட்டு. இது வந்து கெமி மேலதான் எனக்கு தெரிஞ்சு தப்பு. ஏன்னா நான் ரெண்டு நாட்களா பார்த்துட்டு இருக்கேன், வீட்டுக்குள்ள Viyana அவர்கள் பயங்கரமா ஒர்க் பண்றாங்க. முக்கியமா கிச்சன்ல செமையா சமைச்சு எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்றாங்க. அவங்க சமையல் யாரா குறை சொன்னா மட்டும்தான் சண்டை போடுறாங்க. எல்லாம் கானா வினோத் கூட தேவையில்லாம அவங்க சாப்பாடை வந்து அந்த கரண்டில இருந்து எடுத்து அப்படி கொட்டிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத தான் எடுத்து நக்கிருப்பாங்க. பட் கானா வினோத் தேவையில்லாம என்னமா நீ நக்கிட்டு சோத்த கீழே போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண பார்த்துருப்பார். பட் Viyana அந்த இடத்துல கூட தட்டி விட்டுட்டாங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு அவங்க வந்து கிச்சன்ல ரொம்ப டிசிப்ளினா தான் நிக்கிறாங்க. ஓகேவா? பட் காலங்காலத்துல என்ன ஆயிருக்குன்னா, நம்ம கெமி அவர்கள் கிச்சனோட மெயின் கிடையாது. ஓகேவா? அந்த சமையலோட மெயின் கிடையாது, சமையலோட சைட் கேரக்டர் தான். மெயின் கேரக்டர் நம்ம Viyana அவர்கள் தான், அவங்க தான் மெயின் குக்கு. அப்படி இருக்கும்போது Viyana அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்ப நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க போல. அப்போ உள்ள கெமி நின்றுருக்காங்க. உள்ள கெமி இருந்து அவங்க தான் கிண்டிட்டு இருந்திருப்பாங்க போல. ஆ சரி ஓகே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. கெமி தான் வந்து ஏதோ கிண்டிட்டு இருக்காங்க, ரவை மாதிரி போட்டு எடுத்து கிண்டிட்டு இருக்காங்க. கிண்டிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து Viyana அவர்கள் பாலை வந்து சூட் பண்ணியிருப்பாங்க போல. யாரோ கேட்டிருக்காங்க, பால் வந்து கேட்டிருப்பாங்க போல. அப்போ கிச்சனுக்கு வெளியே இருந்து பாலை உள்ள வச்சு சூடு பண்ணியிருக்காங்க. அதை ஆன் பண்ணி விட்டுருந்துருக்காங்க. ஆன் பண்ணி விட்டோன்னே கெமி அதை பிடிச்சிக்கிட்டு, நீங்க தானே மெயின், அப்ப சமைக்கிறதா இருந்தா உள்ள வந்து சமைங்க, என்ன போறேன்னு சொல்லிட்டு திடீர்னு இப்படி வந்து சும்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, நான் தான் எல்லா வேலையும் பாக்குறேன், காலையில ஆரம்பிச்சதுல இருந்து எப்பவுமே நான் தான் வேலை பாக்குறேன், நீங்க வேலை பார்க்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு வியானாக்கு ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப Viyana என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நான் புரியலங்க, நான் குளிக்க தான் போனேன், இப்படி கேட்டாங்க, அதனால நான் டக்குன்னு வெளியே இருந்தே வைக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி வச்சேன், ஓகேவா, நான் போக வேண்டியிருக்கு அதனால இப்படி வச்சேன், இதுல என்ன தப்பு இருக்கு, அது மட்டும் இல்லாம நான் வேலையே செய்யாத மாதிரி பேசுறீங்களே, நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன், ஏன் இப்படி பேசுறீங்க அப்படிங்கும்போது கெமி அவர்கள் இல்ல டெய்லி காலையில நான் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீங்க வேலையே பார்க்க மாட்டேங்கிங்க, நீங்க சும்மா அப்பப்போ வந்து லைட்டா தண்ணி ஊத்துறது இல்லை எட்டி பார்க்கறது அந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுறீங்க, நான் தான் உட்காந்து ஃபுல்லா வேலை பார்க்குறேன், அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒன்று வேலை செய்யறதா இருந்தால் ஃபுல்லா உள்ள வந்து வேலை செய்யுங்க, இல்லை கிச்சன் பக்கம் வராதீங்க, குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ Viyana கேட்கறது என்னன்னா, நான் தான் டெய்லி வேலை பார்க்குறேன், இப்போ நான் குளிக்கலான்னு சொல்லிட்டு போனேன், டக்குன்னு இப்படி ஒரு பால்லாம் கேட்டாங்க, அதனால அங்கே அங்கே வேற குளிக்கிறதுக்கு ஆட்கள்லாம் உள்ள நின்றுட்டு இருந்தாங்க, எனக்கு இடம் கிடைக்கல, அதனால டக்குன்னு இப்படி வந்துட்டு சரி ஓகே இப்படி வைக்கலாமான்னு சொல்லி வச்சேன், ஏன்னா டக்குன்னு குளிக்க போகணும், அதனால இப்படி வச்சேன் வெளியே இருந்து. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனைனா, கெமி எதுக்கு இந்த பிரச்சனை உருவாக்குறாங்கன்னே தெரியல. கெமி ஒரு பாயிண்ட பிடிக்கிறாங்க, நீங்க போனா போயிட்டு வந்திருக்கணுங்க, சும்மா போயிட்டு திருப்பி வந்துட்டு கிச்சனுக்கு வெளியே இருந்து ஒரு இதை சமைக்கிறீங்க, அப்போ உள்ள வந்தாச்சும் சமைங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாம இந்த பாயிண்ட் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பாயிண்ட்ல வந்து பேஸே இல்லை, ஓகேவா, அவங்க மெயின், ஓகேவா, அவங்க தான் டெய்லி சமைச்சிட்டு இருக்காங்க. நான் கவனிச்ச Viyana அவர்கள் பல நேரம் உள்ள இருந்து ஃபுல் குக்கிங் பண்ணியிருக்காங்க, சைடில் கெமி அவர்களும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கெமி வந்து இது மெயின் கிடையாது, கெமி வந்து இன்னும் ரெண்டு மூணு ஒர்க் பண்றாங்க, டீலக்ஸ் ரூம்லாம் போய் க்ளீன் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது கெமி அவர்கள் அவங்களுக்கான பார்ட்டை கரெக்டாக தான் பாக்குறாங்க, சைட் கேரக்டர் தான் இருக்காங்க, கரெக்டாக தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இன்னைக்கு வியானாவை பிடிச்சி இந்த அளவுக்கு பேசினாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி கூட கவனிச்சிருப்பீங்க, Viyana அவர்கள் வந்து உள்ள மெயின் குக்கா இருக்காங்க, பட் இந்த கிச்சனோட மெயின் பொறுப்பை வந்து கெமி அவர்கள் கையில கொடுத்துருப்பாங்க. அப்போ Viyana வந்து சொல்லியிருப்பாங்க, இப்போ நான் வந்து மெயின் குக்கா இருக்கேன், மெயின் குக்கா நான் இருக்கும்போது பட் இந்த கிச்சனோட மெயின் விஷயத்தை வந்து கெமி கிட்ட கொடுக்கும்போது நான் எல்லா விஷயத்தையும் கேட்டு கேட்டு பண்ற மாதிரி இருக்கு, நிறைய விஷயங்கள் அப்பப்போ அவங்கள தேட வேண்டியிருக்கு. ஒன்று எனக்கு ஃபுல்லா பொறுப்பை கொடுங்க, இல்லைன்னா அவங்க கையில ஃபுல்லா பொறுப்பை கொடுத்துருங்க, அவங்களே சமைக்கட்டும், நான் வேணா சைடா இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு Viyana அவர்கள் வந்து ஒரு பாயிண்ட்டை வச்சிருப்பாங்க. இது கரெக்டான பாயிண்ட் தானே, ஏன்னா கரெக்டான பாயிண்ட். அதுக்கு நம்ம கெமி அவர்கள் ஒன்று என்ன செஞ்சிருக்கணும், ஆமா கரெக்ட் தான், நீ மெயின் குக்கா இருக்க, அப்ப நீ வந்து எல்லா ஐட்டத்தையும் நீயே கவனிச்சுக்கோ, உனக்கு தேவையான விஷயத்தை நீயே பார்த்துக்கோ, அதை நீ பொறுப்பா கவனிச்சுக்கோன்னு சொல்லி விட்டு கொடுத்துருக்கணும். அங்கேயும் விட்டு கொடுக்காம இப்ப நான் பொறுப்புல இருக்க உங்களுக்கு பிரச்சனையா, சரி ஓகே நீங்க ஆனா பொறுப்பை வச்சுக்கோங்க, நான் இந்த பொறுப்புல இருக்கிறதானே உங்களுக்கு பிரச்சனை, அப்ப நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமா பேசி சண்டை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கும் அவங்க குளிக்க போறேன்னு சொல்லிட்டு போனவங்க தான், ஓகேவா, பட் யாரோ ஒருத்தவங்க ஏதோ கேட்டனால வந்து பண்றாங்க, அதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாக்கி பிளா பிளான்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் Viyana டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்ப நீங்களே எல்லாத்தையும் பாருங்க, நான் சமைக்கவே இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்களே பாத்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நான் வரவே இல்லைங்க, நான் வேணா சைடா இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு Viyana சொல்றாங்க. இதுக்கு இடையில இருந்து ஒரு சத்தம் வருது, யாருன்னு பார்த்தா Vj Parvathy சைட்ல இருந்துட்டு சும்மா இல்லாம, Viyana நீங்க உங்க ஒர்க்கை சூப்பரா பாக்குறீங்க, Viyana நீங்க தானே மெயின் குக்கு, Viyana நீங்க சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா, Viyana நீங்க தான் கரெக்டா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு சைட்ல இருந்து ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஏன்னா அக்காவுக்கு கெமிக்கு ஆப்போசிட்ல ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்போ சைட்ல இருந்து ஏற்றி விட்டுட்டே இருக்காங்க. அப்போ வியானாவும் பார்த்துட்டு பார்த்துட்டு கரெக்ட் தானே விஜய் பார்வதி, நீங்க கரெக்டாக தானே சொல்றீங்க, இப்போ நான் என்ன பண்ணேன், நான் வேலை பார்க்கலையா விஜய் பார்வதி, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இங்க சொல்லும் போது விஜய் பார்வதி ஒன்று நீங்க மட்டும் தாங்க கரெக்டாக வேலை பார்க்குறீங்க, நான் கவனிச்ச வரத்துக்கு உங்களுக்கான வேலைகளை நீங்க சூப்பராக பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வியானாவை அப்படி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா, வியானாவை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இல்ல கெமி வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சாரிங்க நான் சொன்ன தப்பு தான், சரி ஓகேங்க இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கடைசியில் ஒர்க்கை வந்து ஒரு மாதிரி பிரிச்சுக்கிட்டு சமாதானத்துக்குள்ள போயிட்டாங்க. பட் இருந்தாலுமே கடைசி வரத்துக்கு விஜய் பார்வதி அப்படி வியானா நடந்து போகும்போது கூட, வியானா உங்க ஒர்க் நீங்க சூப்பரா பாக்குறீங்க, யார் என்ன கேட்டாலும் நீங்க சூப்பரா பண்ணி கொடுக்குறீங்க, இப்போ கூட எனக்கு செம்மையா பண்ணி கொடுத்தீங்க, வேற லெவல் வியானான்னு சொல்லிட்டு வியானாவை ஏற்றி விடுறாங்க. அக்காவுக்கு வேலையே தானே, அக்கா வந்து வியானாவை ஏற்றி விடுறாங்க. அப்போ அந்த டாபிக் முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்கா என்ன பண்றாங்கன்னா வெளியே போய் உட்காந்துட்டு திவாகரை கூட்டு உட்கார வச்சுட்டு கெமியை பத்தி ஒன்று சொல்றாங்க. கெமி இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப சீன் போட்டுட்டு இருக்கா, அவ அந்த கிச்சன்ல வந்து பெருசா எதுவுமே பண்ணல, சும்மா சைடா உட்காந்து ஹெல்ப் பண்றா, ஆனா அதை பண்ணிட்டு ரொம்ப பெருசா அவ தான் மெயின் குக் பண்ண மாதிரி சீன் போடுறா, எல்லா வேலையும் வியானா தான் பாக்குறேன்னு சொல்லிட்டு இவங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா தான் அப்போ ரம்யா கொடுத்துருக்காங்க, தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ள ஒரு இளவு வேலையும் பாக்குறது இல்ல. ம் நேற்று அந்த பாத்திரம் கழுவுற கூட அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனை பண்ணி பாத்திரம் கழுவிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அங்க சமைக்கிற ஆளை பத்தி குறை சொல்றீங்க. அப்போ போய் நீங்க சமைக்க வேண்டியதானே, இல்லை சமைக்க வேண்டியதானே கேட்கேன், அதில் ஒரு பிரச்சனை, உன்னை சமைக்க தெரியாது, நான் எனக்கு வரவே வராதுன்னு சொல்லிட்டு அதில் ஒரு உருட்டை போட்டுருது. இந்த மாதிரி கெமியை பற்றி இப்படி குத்திக்கிட்டே இருக்காங்க. ஏதோ இவங்களுக்கு வந்து கெமியை வந்து குத்திக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி தோணுது போல. அப்போ ஒரு சில வார்த்தைகளும் விடுறாங்க. கெமி வந்து இந்த வீட்டுக்குள்ள சீன் போடுறா, கெமி வந்து மக்கள் கிட்ட ஒரு பாயிண்டை ரிஜிஸ்டர் பண்றா, அவளுக்கு வந்து சாப்பாடே இல்லைன்னா கூட அவ வந்து மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுவாளாம், அவன் அந்த மாதிரி ஒரு ஆளான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சுத்துறான்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு உடனே பக்கத்துல வந்து திவாகர் வந்து அதெல்லாம் சீனு, மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க பாக்குறா சிம்பத்தி வச்சு, அதெல்லாம் அதெல்லாம் யாருமே இது பண்ணாது, எல்லாருமே சாப்பாடை தான் ஃபர்ஸ்ட் யோசிப்பாங்க, நம்ம வயித்தை தான் ஃபர்ஸ்ட் நம்ம யோசிப்போம், அதெல்லாம் சும்மா சீன் போடுறான்னு சொல்லிட்டு நம்ம திவாகர் சொல்றாரு. நோ, நீ உன் வயித்தை முத யோசிப்பியா இருக்கணும், அதுக்கு என்ன எல்லாரும் அப்படி கிடையாது. அங்க இருக்க நான் கவனிச்ச வியானாகட்டும் வியானாவாகட்டும் கனியவர்களாகட்டும் சபரி ஆகட்டும் கெமி ஆகட்டும், கிச்சன்ல இருந்த முக்காவாசி பேர் அங்க சாப்பாடு வச்சுட்டு தான் கடைசியில் அவங்களுக்கு இருக்க சாப்பாடை அந்த சட்டியில போட்டு கிண்டி சாப்பிடுவாங்க. ஓகேவா, அதுக்கும் நம்ம அக்கா ஒரு குறை சொல்றாங்க. என்னன்னா அவ வந்து சாப்பாடு கொடுத்துட்டு தான் சாப்பிடுன்னு சொல்லி சீன் போடுறா, அவ எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு கடைசியில் அந்த சட்டிக்குள்ள நிறைய சாப்பாடு இருக்கும், அந்த சட் அந்த சாப்பாடுல நிறைய விஷயங்களை போட்டு அப்படியே கிண்டி மொத்தமா சாப்பிட்றா, அவ நல்லா ருசியா தான் சாப்பிட்றான்னு சொல்லிட்டு அக்காவுக்கு அதுலயும் ஒரு பொறாமை. அப்படி அக்கா வந்து அப்படி அக்காக்கு நம்ம கெமி அவர்கள் ருசியா சாப்பிட்ற மாதிரி தெரிஞ்சுன்னா பேசாம அடுத்த வாரம் அங்கே போயிட்டு நீங்க சமையல் பண்ணுங்க, சமையல் பண்ணிட்டு கடைசியில் இருக்கிறதுல நல்லா அண்டா வணக்கி நல்லா ருசியா சாப்பிடுங்க. பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு பாருங்க, அவர்கிட்ட வச்சு நீங்க இப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் வந்து அண்டாவை நக்கி சாப்பிட்டா அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், என்னன்னு எச்ச சோறுன்னு சொல்லுவார். அதனால பார்த்து இருந்துக்கோங்க, டக்குன்னு உங்களை பார்த்து எச்ச சோறுன்னு சொல்லிட போறாரு. பட் ஆனால் அவர் உங்களை பார்த்து சொல்ல மாட்டாரு. ஏன்னா அடுத்த ஆட்களை பார்த்தா தகுதி தராதரன்னு பேசுவார். இதுக்கு சாட்டர்டே சண்டே நல்ல செருப்படி இருக்கணும். இந்த மாதிரி தண்ணி பழத்துக்குலாம் செருப்படி பார்த்தாது, சாணி அடி கொடுக்கணும். அந்த அளவுக்கு வெறி பிடிச்சி சுத்துறான், வெறி வெறி பிடிச்சி சுத்திட்டு இருக்காப்ல. மொத்தத்துல கெமியை பத்தி உட்காந்து பேசிட்டே இருக்காங்க. அது என்ன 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 தெரியல. திருப்பி அந்த டாஸ்க் மேட்டர் தான் வருது. டாஸ்க்ல வந்து அவ பிசிக்கல் டாஸ்க்ல நல்லா விளையாடுறா, பட் முதல் ரவுண்ட்ல வந்து அவளே விளையாண்டுருக்க மாட்டா, அதுவே கஷ்டமான டாஸ்க், நானே எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமான்னு சொல்லிட்டு அக்கா திருப்ப திருப்ப அந்த டாஸ்க் மேட்டர்லேயே வந்து அழுதுட்டு இருக்காங்க. அக்காவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல நண்பர்களே. உங்களுக்கு ஏதாவது தெரியுது அக்காவுக்கு ஏதாவது என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னா மறக்காம சொல்லுங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அக்காவுக்கு ஏன் அப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு. பாவம் அக்கா வந்து ரொம்ப மன அக்கா வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. பக்கத்துல இருக்க தண்ணி பழத்து கூட சேர்ந்தா இன்னும் கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க. தண்ணி பழம் ஒன்றை பிதுக்க போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.